தமிழக சட்டப்பேரவையில் கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் சட்டப்பேரவை நடவடிக்கைகளில் பங்கேற்க இன்று ஒரு நாள் தடை விதித்து சபாநாயகர் உத்தரவிட்டார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் 5ஆம் நாள் கூட்டத்தொடரில் முந்தைய தினங்களைப் போலவே அதிமுகவினர் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் கருப்பு உடை அணிந்தவாறு சட்டப்பேரவைக்கு வருகை தந்தனர். தொடர்ந்து கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த கோரி அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் முழக்கங்கள் எழுப்பினர். இதனையடுத்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுகவிற்கு தடை விதிக்க வேண்டும் என நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru தீர்மானம் கொண்டு வந்தார். ஆனால் அதிமுகவிற்கு இன்னொரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து இன்று ஒரு நாள் பேரவை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள அதிமுக உறுப்பினர்களுக்கு தடை விதித்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பேரவையில் திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த அதிமுக முயற்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.